அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Soor Uthappaduthal. சூர் ஊதப்பட்டு மறுமை நாளில் எழுப்பப்படும் முதல் நபர். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 6517வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு பேர் சச்சரவிட்டு கொண்டனர். அவர்களில் ஒருவர் முஸ்லிம், மற்றொருவர் யூதர். அந்த முஸ்லிம் தாம் செய்த ஒரு சத்தியத்தின் போது அம்பலத்தார் அனைவரையும் விட மூசா அலைஹி வஸலாம் அவர்களை அல்லாஹ் சிறந்தவராக தேர்ந்தெடுத்து கொண்டவன் மீது ஆணையாக என்று கூறினார். இதை கேட்ட அந்த முஸ்லிம் கோபமடைந்து அந்த யூதரின் முகத்தில் அறைந்து விட்டார். உடனே அந்த யூதர் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று தன்னுடைய நடவடிக்கையையும் அந்த முஸ்லிமின் நடவடிக்கையையும் தெரிவித்தார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை விட சிறந்தவராக என்னை ஆக்காதீர்கள், ஏனெனில் மறுமை நாளில் எக்காலம் சூர் ஊதப்படும், அப்போது மக்கள் மூர்ச்சையுற்று கீழே விழுந்து விடுவார்கள். அப்போது நான் தான் மயக்கம் தெளிந்து எழுபவர்களில் முதல் ஆளாக இருப்பேன். அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனது அல்லாஹ்வின் அரியணையின் ஒரு ஓரத்தை பிடித்து கொண்டிருப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் எனக்கு முன்பே மயக்கம் தெளிந்து எழுந்து விட்டாரா அல்லது மூர்ச்சையடைந்து விழுவதிலிருந்து அல்லாஹ் விதிவிலக்களித்தவர்களில் ஒருவராய் அவர் இருந்தாரா என்று எனக்கு தெரியாது என்று கூறினார்கள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மூர்ச்சையடைந்து விழும் மறுமை நாளில் மக்கள் மூர்ச்சையடைந்து கீழே விழுந்து விடுவார்கள். நான் தான் மயக்கம் தெளிந்து எழுபவர்களில் முதல் ஆளாக இருப்பேன். அந்த நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனது அரியணையின் ஒரு ஓரத்தை பிடித்து கொண்டிருப்பார்கள். அவர் மூர்ச்சையுற்று விழுந்தவர்களில் ஒருவரா என்று எனக்கு தெரியாது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.